Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 28வது வசனம். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நாம் அனைவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறோம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் சிலுவை சுமந்து நமக்காக அவர் மரித்ததினாலே, நமக்காக அவர் உயிர்த்தெழுந்ததினாலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால், கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் அனைவரும் ஒன்றாயிருக்கிறோம். அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை, பாரபட்சம் அவரிடத்தில் இல்லை. அதான் வசனம் சொல்லுகிறது, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. அதனுடைய அர்த்தம் என்ன? எல்லோருக்கும் இயேசு ஒன்றாயிருக்கிறார். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது பல இடங்களிலே ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுகிறது. பாருங்களேன், வெளிநாடுகளில் பார்க்கும் பொழுது பிளாக் அண்ட் ஒயிட் என்கிற காரியம், நம்முடைய ஊர்களில் பார்க்கும் பொழுது நீ பெரிய ஆள், நான் கீழே இருக்கிறேன், நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, நான் அப்படி இருக்கிறேன், இவன் இப்படி இருக்கிறான், அவன் அப்படி இருக்கிறான் என்று பலவிதமான பிரிவுகள், பிரிவினைகள் காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய கர்த்தர் நம்மை அப்படி பிரித்து பார்க்கிறவர் அல்ல. பாருங்களேன், ஒருவேளை சமுதாயத்தில் ஒருவேளை அப்படி பார்க்கலாம், அல்லது தேசத்தில் அப்படி பார்க்கலாம், குடும்பத்தில் அப்படி பார்க்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லோரையும் அவர் ஒன்றாய் பார்க்கிறார். ஏனென்றால் அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். கொர்நேலியு என்கிற ஒரு பெரிய நூற்றுக்கு அதிபதியினுடைய வீட்டில் பவுல் பிரசங்கம் பண்ணும் பொழுது பவுலுடைய முதல் வார்த்தை என்ன தெரியுமா? தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவனுடைய வார்த்தை வல்லமையாய் வருகிறது. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். அவர் யூதருக்கு மட்டும் அல்ல, அவர் புற ஜாதிகளுக்கும் தேவனாய் இருக்கிறார். சில இடத்துல போகும்பொழுது நான் சொல்றதை கேட்டிருக்கிறேன், ஏசப்பாவா அவர் ஃபாரின் கடவுள் என்று சொல்லுவார்கள். அப்படி அல்ல, அவர் எல்லோருக்கும் அவர் இயேசு. உங்களையும் அவர் நேசிக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களுக்கும் கிறிஸ்து நல்லவராக இருக்கிறார். ஒரு நாள் இந்த ஏற்றத்தாழ்வை கண்டு மனதளவில் சோர்ந்து போகாதீங்க. கிறிஸ்து எல்லோரையும் ஒரே அளவில் நேசிக்கிறார். அவர் உங்களையும் நேசிக்கிறார். அவருக்குள் நாமும் ஒன்றாயிருக்கிறோம். அவருடைய ஆசீர்வாதத்தில் நாமும் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட யாவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.